எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். அடுத்த ஐந்து வருடங்களில் எந்தெந்த துறை பங்குகள்லாம் அதிக லாபம் ஈட்டுவதற்கு வாய்ப்பாக இருக்க போகுதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ட்ரெண்டிங்கில் நல்ல லாபத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா gold. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பதினாலாம் தேதி. ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் gold பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் gold பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா. ஸோ ஒரு சவரன் gold twenty two carat அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா. கடந்த ரெண்டு வருடங்களில் கோல்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ நல்ல ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. எனக்கும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நாற்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்தது. நான் இடையிலே ப்ராஃபிட்டை கட் பண்ணி திரும்பவும் பை பண்ணதுனால இங்கே பதினெட்டு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் மட்டும் காட்டிகிட்டு இருக்கு. இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ் கோல்டோட சார்ட்டு. இதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருந்தோம். இந்த இடத்த பிரேக் பண்ணும்போது இங்கேருந்து gold ஒரு அப் ட்ரெண்ட் வரும்னு அப்போ பை பண்ணால் தான் எனக்கு இந்த ப்ராஃபிட் எல்லாமே. இது நடந்து முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறம் என்ன செக்டார்லாம் பர்ஃபார்ம் பண்ண போகுது, இப்போ நம்ம எந்த செக்டார்லாம் முதலீடு பண்ணலாங்கிறதான் இப்போ நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் நான் எந்த பங்கையும் முதலீட்டுக்கு பரிந்துரை செய்யலை. வருங்காலங்களில் எந்த துறையெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு என்னோட நாலேஜை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் செபியோட நாம்ஸ் பிரகாரம் லாஸ்ட் சமீபத்திய மூணு மாதம் சார்ட்டை ஷேர் பண்ணக்கூடாது, எந்த பங்கையும் பரிந்துரை செய்யக்கூடாது. ஸோ நம்ம அனலைஸ் பண்ணுற எல்லா சார்ட்டுமே லாஸ்ட் த்ரீ மந்த் ஹைட் பண்ணியிருப்பேன். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபைனான்சியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம Nifty fifty எடுத்துக்கலாம். Nifty fifty பார்த்தீங்கன்னா கோவிட் அப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் கிட்ட வீழ்ச்சி சந்திச்சிருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings, அதாவது பி ரேஷியோ பதினேழு புள்ளி ஆறு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திரும்பவும் மார்க்கெட் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் Nifty fifty பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வீழ்ச்சியை சந்திச்சிருந்தது. அப்போது அதனோட ப்ரைஸ் டு earnings பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி ஒன்று. தென் இப்போ மார்க்கெட் ஒரு வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் பதினேழு பர்சன்டேஜ் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings பத்தொம்போது புள்ளி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் ஃபால்லேருந்து இது வரைக்கும் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே டைமில் ரெண்டாயிரத்தி இருபதில் சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் இறங்கியிருந்தது. அப்போ அதனோட பி ரேஷியோ பதினாறு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினேழு பர்சன்டேஜ் இறங்கியிருந்தது. அப்போ அதனோட பி ரேஷியோ இருபத்தி ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வரைக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ் சென்செக்ஸ் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இப்போ அதனோட P ratio twenty point three. ஏறக்குறைய நிஃப்டி அண்டு சென்செக்ஸ் ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபாலோ ஆனப்போ என்ன ப்ரைஸ் டு earnings இருந்ததோ அது இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ஈக்குவலாக இப்பயும் ப்ரைஸ் டு earnings வந்துருச்சு. So two thousand twenty Covid ஃபால்லேருந்து சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இரநூத்தி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்து நிஃப்டி மிட் கேப் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் ஃபாலாக இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings பதினேழு புள்ளி எட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் ஃபாலாக இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings இருபது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஃபாலாக இருக்குது. இப்போ அதனோட price to earnings thirty three. So Covid ஃபால்லேருந்து இது வரைக்கும் நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தாறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்து நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஐம்பது பர்சன்டேஜ் வீழ்ச்சியை சந்திச்சிருந்தது. அப்போ அதனோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வீழ்ச்சி சந்திச்சது. அப்போ அதனோட பி ரேஷியோ பதினஞ்சு. இப்போ இது வரைக்கும் இருபத்தேழு பர்சன்டேஜ் வீழ்ச்சி சந்திச்சிருக்கு. இப்போ அதனோட பிஇ ரேஷியோ டுவெண்ட்டி சிக்ஸ். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் ஃபால்லேருந்து நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஐநூற்றி பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே Nifty small and mid cap ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன ஃபால் வந்துச்சோ அப்போ இருந்த பிஇ ரேஷியோவுக்கு இன்னும் வரல, வேல்யூவேஷன் ஹையாக இருக்குன்னு தான் இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்து Banknifty ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஃபால் சந்திச்சிருந்தது. அப்போ அதனோட price to earning twenty three point six. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஃபால் ஆனிச்சு. அப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு. இப்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெறும் பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் ஃபால் ஆயிருக்கு. ஆனால் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பாருங்கள் பன்னெண்டு கிட்ட இருக்குது. கோவிட் ஃபால்லேருந்து இது வரைக்கும் Banknifty இரநூத்தி முப்பத்தேழு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுன்னு அடுத்தடுத்த டைம் Banknifty பார்த்தீங்கன்னா பெருசாக கரெக்ஷன் கம்மியாக தான் ஆகிட்டுருக்கு. ஆனால் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவில் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் கரெக்ஷன் கம்மியாக நடக்குது, ஆனால் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் அதை விட லோவாக போயிட்டுருக்கு. ஸோ அப்போ என்ன அர்த்தம், வேல்யூவேஷன் பேங்க் நிஃப்டியில் இன்னும் சீப்பாக இருக்குன்னு இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்து ஐடி இண்டெக்ஸ். ஐடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வீழ்ச்சி சந்திச்சது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பதினாலு புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஃபால் ஆனிச்சு. அப்போ அதனோட price to earnings twenty three point nine. அதுக்கப்புறம் இப்போ டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் ஃபால் ஆயிருக்கு. இப்போ அதனோட price to earnings twenty eight. So Covid ஃபால்லேருந்து ID index பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்தொம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனாலும் two thousand twenty two fall ஆனப்போ twenty three B இருந்தது. இப்போது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பிஇ இருக்குது. ஏறக்குறைய இன்னும் பிஇ ரேஷியோ குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வேல்யூவேஷன் ஹையாக இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தாறு பர்சன்டேஜ் ஃபால் ஆனிச்சு கோவிட் அப்போ. அப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பத்தொம்பது புள்ளி ஒம்பது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தோரு பர்சன்டேஜ் ஃபால் ஆனிச்சு. அப்போ அதனோட பி ரேஷியோ முப்பது. இப்போ இது வரைக்கும் பதினாறு பர்சன்டேஜ் ஃபால் ஆயிருக்கு. இப்போ அதனோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது. ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பி ரேஷியோ கரெக்ஷன் அப்போ தேர்ட்டி தான் இருந்தது, இப்போவும் தேர்ட்டி தான் இருக்குது. இது கோவிட் ஃபால்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஃபார்மா இண்டெக்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபார்மா இண்டெக்ஸோட சார்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒரு ஃபைவ் year கண்டினியூஸாக அப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கண்டினியூஸாக டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு அப் ட்ரெண்டு. ஆனால் இருபத்தி மூணில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஹையை பிரேக் பண்ண முடியாமல் அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பிரேக் ஆன உடனே ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துருந்தது. இப்போ ரீசெண்டாக த்ரீ மந்த் சார்ட் இதில் நான் ஹைட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு இப்போ கரெக்ஷன் நடந்திருக்கிறது இதில் தெரியாது. மேபி இந்த கரெக்ஷனை நம்ம வாய்ப்பாக தான் பயன்படுத்தணும். ஏன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி போயிட்டுருக்கு. இப்போ ரீடெஸ்ட் கொடுத்து திரும்பவும் இது அடுத்த லெவல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து நம்ம ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தலாம். ஆட்டோ இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தேழு பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பதினேழு புள்ளி எட்டு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஃபாலோ ஆனிச்சு. அப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்திருக்கு. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வரைக்கும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஃபாலோ ஆயிருக்கு. இப்போ அதனோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் இருபது. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபதில் ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பதினேழு, இப்போ இருபது. கோவிட் அப்போ என்ன வேல்யூவேஷனில் இருந்ததோ அந்த வேல்யூவேஷனுக்கு ஆட்டோ இண்டெக்ஸ் வந்த மாதிரி தெரியுது. அதுவும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸில் ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாம் நாற்பது முப்பது பர்சன்டேஜ்லாம் ஃபாலோ ஆயிருக்கிறது. அதுவும் லார்ஜ் கேப் ஸ்டாக்கே நாற்பது பர்சன்டேஜ் ஃபாலோ ஆனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதே போல் கோவிட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஆட்டோ இண்டெக்ஸ். அடுத்து எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தொம்பது பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings twenty seven. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபது பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ். இப்போது டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ஃபாலோ இருக்குது. ஆனால் அதனோட ப்ரைஸ் டு earnings நாற்பத்தி ஒன்று. இது கோவிட்லேருந்து இது வரைக்கும் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் தான். ஏறக்குறைய மற்ற இண்டெக்ஸையும் செக்டரையும் கம்பேர் பண்ணும்போது எஃப்எம்சிஜி ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆனாலும் அதனோட ப்ரைஸ் டு earnings பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று இருக்குது, இன்னும் காஸ்ட்லியாக இருக்குன்னு இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இது போல் நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு கட்டாயமாக கற்றுக்கணும். அடுத்து நம்ம பார்க்குறது மெட்டல். மெட்டல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings வெறும் செவன் பாயிண்ட் ஃபைவ். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்துச்சு மெட்டல் இண்டெக்ஸ். அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு. இப்போ இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஃபாலோ இருக்குது. ஆனால் அதனோட ப்ரைஸ் டு earnings பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு ஃபாலாக கம்பேர் பண்ணும்போது இன்னுமே அதனோட ப்ரைஸ் டு earnings அதிகமாக இருக்குன்னு இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இது வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இருக்கிறதுலே அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கிறது மெட்டல் இண்டெக்ஸ் தான். லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது எனர்ஜி இண்டெக்ஸ். எனர்ஜி செக்டார் பார்த்தீங்கன்னா கோவிட் அப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பது பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்தது. அப்போ அதனோட price to earning seven point seven. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஃபாலோ இருந்தது. அப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings பத்து. இப்போது தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ஃபாலோ இருக்குது. இப்போ அதனோட ப்ரைஸ் டு earnings பதிமூணு புள்ளி ஒம்பது. ஏறக்குறைய கோவிட் ஃபாலுக்கும் அல்லது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த ஃபாலுக்கும் நியரஸ்ட்டாக ப்ரைஸ் டு earnings குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபாலில் இருந்து முந்நூற்றறுபத்தோரு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம அனலைஸ் பண்ண எல்லா விஷயத்தையும் ஒரே சார்ட்டில் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரேங்கிங் மட்டும் நம்ம பார்க்கல. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இது வரைக்கும் அதிக ரிட்டர்ன் கொடுத்தது வைஸாக நான் ரேங்கிங் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் காலத்தில் பாருங்கள், அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெட்டல் ஐநூற்றி தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். செகண்ட் பிளேஸில் ஆட்டோ இண்டெக்ஸ் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். தேர்டு பார்த்தீங்கன்னா Nifty small cap, fourth mid cap, அடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது எனர்ஜி இண்டெக்ஸு, ஆறாவது இடத்துல இருக்கிறது ஐடி, ஏழாவது பார்த்தீங்கன்னா ஃபார்மா, எயித் பிளேஸில் இருக்கிறது Nifty fifty, நைன்த் பிளேஸில் இருக்கிறது Banknifty, டென்த்து பிளேஸில் இருக்கிறது சென்செக்ஸ், எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக இருக்கிறது எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி தான் ரிட்டர்ன் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. இப்போது Nifty fifty, Sensex, Nifty mid cap, Nifty small cap இது எல்லாமே நான் எல்லோ கலரில் கொடுத்துட்டேன். ஏன்னா அது எல்லாமே இண்டெக்ஸ், அதை நம்ம தனிப்பட்ட செக்டார்னு எடுத்துக்க முடியாது. ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே நம்ம செக்டார்னு எடுத்துக்கலாம். அதில் last four to five year கோவிடுக்கு அப்புறம் பர்ஃபார்ம் பண்ணிட்ட செக்டாரை நான் க்ரீனில் கொடுத்துருக்கேன். ரிமைனிங் இருக்கிறது ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். இப்போது பிளைண்டாகவே நம்ம இது வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணலை, இதுக்கப்புறம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணணும் அப்போனா அது அப்படின்னு யோசிச்சோன்னா அந்த ரெட் கலரில் இருக்கிறதுல எது ரொம்ப சீப்பஸ்ட் இருக்குன்னா Banknifty. நீங்கள் பார்த்தீங்கன்னா Banknifty price to earnings year on year குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸில் ப்ரைஸ் டு earnings இருக்குது. ஸோ என்னோட view bank and finance sector ஃபியூச்சரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் கெஸ் பண்ணுறேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸு அதிக ரிட்டர்ன் கொடுக்குற இடத்துல இருந்திருந்தாலும் அதனோட ப்ரைஸ் டு earnings பார்த்தீங்கன்னா கோவிட்டுக்கு என்ன இருந்ததோ அந்தளவுக்கு ஈக்குவலாக இப்போ ப்ரைஸ் டு earning குறைஞ்சிருக்கு. ஸோ கரெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. எல்லா ஸ்டாக்ஸுமே ஹெவியாக ஃபாலோ இருக்குது. ஸோ அதுவுமே ஒரு வேல்யூவேஷன் சீப்பான இருக்க இடத்துக்கு வந்திருக்க மாதிரி நான் பார்க்குறேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடி அண்டு ஃபார்மா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் என்ன ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் இருந்ததோ அதுக்கு நியரஸ்ட் வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதுவும் பெட்டராக ஃபார்மாவை சொல்லலாம். ஐடி இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்க மாதிரி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது தான் நான் எஃப்எம்சிஜி, மெட்டல் அண்ட் எனர்ஜி வைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே இன்னுமே ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் அதிகமாக இருக்குது. ரிட்டர்ன் கொடுக்கலனாலும் எஃப்எம்சிஜி இன்னும் price to earnings forty one இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்னோட choice bank and finance sector. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா, ஆட்டோ அண்ட் ஐடி. அதுக்கு அடுத்த கேட்டகரியில் தான் எஃப்எம்சிஜி, மெட்டல் அண்ட் எனர்ஜி. இப்போ நீங்கள் பார்க்குறது ஐடி இண்டெக்ஸோட சார்ட் தான். இதில் லாஸ்ட் த்ரீ மந்தோட சார்ட் இருக்காது, நான் ஹைட் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து இந்த ட்ரெண்ட் லைனில் தான் ஒவ்வொரு முறையும் ஐடி இண்டெக்ஸ் சப்போர்ட் எடுத்து போயிட்டுருக்கு. இது நம்ம பல முறை மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஐடி இண்டெக்ஸோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அரௌண்ட் போயிருக்கு. இப்போது அங்கேருந்து பத்தாயிரம் புள்ளி விழுந்து லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பர் டேவ்லேயே ஆயிரத்தி முந்நூறு புள்ளியெல்லாம் இறங்கிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் சம்திங்லாம் வந்துச்சு. ஸோ முப்பத்தாயிரம் புள்ளிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். பத்தாயிரம் புள்ளி கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறமும் ஐடி இண்டெக்ஸ் பிரேக் ஆகுதுன்னா அடுத்தடுத்த லோ, அதாவது ப்ரீவியஸ் லோ தான் அதனோட சப்போர்ட் லைனாக இருக்கும். பி ரேஷியோ ரொம்ப சீப்பாக வந்துடும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சரியான இடமா தான் நான் பார்க்குறேன். ஃபியூச்சர்ஸில் ஐடி இண்டெக்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனலாக என்னோட போர்ட்ஃபோலியோ இது வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் லாஸ் வந்திருக்கு. கோவிட் ஃபாலில் யாராவது இன்வெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் ப்ராஃபிட் கட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்க போர்ட்ஃபோலியோ இது வரைக்கும் லாஸ் வந்திருக்காது, இன்னும் க்ரீனில் தான் இருக்கும். நான் லாஸ்ட் இயர் மார்க்கெட் ஹையில் இருந்தப்போ என்னோட ப்ராஃபிட்லாம் கட் பண்ணிட்டேன். அகைன் இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஈக்விட்டியில் எனக்கு பத்து பர்சன்டேஜ் லாஸ் வந்திருந்தாலும் gold இன்வெஸ்ட்மெண்ட்டில் twenty percentage forty percentage return வந்திருக்கு. இதுபோல் எந்த டைமிங்கில் எந்த செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி நம்ம போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணுங்கிறத கற்றுக்கோங்க. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் என்ஐஎஸ்எம் அண்ட் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைட் அட்வைசர். நீங்கள் நம்மகிட்டயுமே ஃபினான்ஷியல் அட்வைசர் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் term and health policy, pension plan, child education plan, இப்படி எது ரிலேட்டடான கொஸ்டின்ஸாக இருந்தாலும் ஆர் குவைரிஸாக இருந்தாலும் நம்ம அட்வைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ சேட் பண்ணுங்கள். அதுவும் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்குச்சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel link search பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.